அவுஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் விளையாட்டு, பொருளாதாரம் ஆகிய துறைசார் இரு உடன்படிக்கைகள் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இரு நாட்டு பிரதமர்களும் சந்தித்த பின்னர் இந்த உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன.
ஆஸ்திரேலியாவின் பிரதமர் மெல்கன் டர்ன்புல் இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட இலங்கை தூதுக்குழுவினரை இன்று வரவேற்றார். அதன் பின்னர் இன்று நடைபெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தையின் பின்னர் இரண்டு புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. விளையாட்டு துறைசார் அபிவிருத்தி உடன்படிக்கையில் ஆஸ்திரேலியாவின் விளையாட்டு மற்றும் சுகாதார அமைச்சர் கிரேக் ஹேர்ல் மற்றும் அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர ஆகியோர் கைச்சாத்திட்டனர். பொருளாதார உறவுகளை வலுப்படுத்தும் உடன்படிக்கையில் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் பிரேஸ் ஹெசன்ஸ் மற்றும் நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி R H S M Samaratunga ஆகியோர் கைச்சாத்திட்டனர்.
We signed two important agreements today. One on economic development.
நாம் மிக முக்கியமான இரண்டு உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட்டுள்ளோம். இந்து சமுத்திரத்தின் மத்தியில் எமது நாடு அமைந்துள்ளமையின் பெருமதியை இன்று உலக நாடுகள் புரிந்து கொண்டுள்ளன. நாம் அதனை பயன்படுத்தி நாட்டின் அபிவிருத்திக்காக இந்த வாய்ப்பை பயன்படுத்த எதிர்பார்க்கின்றோம். ஆசிய பசிபிக் வலயத்தில் நிறைவேற்ற முடியுமான பல முக்கிய விடயங்கள் உள்ளன. எதிர்காலம் இந்த வலயத்திலேயே அமைந்துள்ளது.
The future lies. Sri Lankan Australian community
ஆஸ்திரேலியாவில் உள்ள இலங்கை மக்கள் எமது நாட்டில் பல்வேறு துறைகளில் செயற்படுகின்றனர். எமது நாட்டுக்கு அந்த சேவை மிகவும் முக்கியமானது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றன. அந்த உறவு தற்போது வலுப்பெற்றுள்ளது. குறிப்பாக கிரிக்கெட் மைதானத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை காண முடிகின்றது. ஆஸ்திரேலியாவும் இலங்கையும் கிரிக்கெட் மைதானத்தில் மாத்திரமே எதிரணியாக இருக்க வேண்டுமென நாம் இருவரும் இணக்கம் கண்டோம்.
competition on the cricket pitch, which we agreed was the only area in which we are rivalrous.
இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் வினவிய கேள்விக்கு பிரதமர் பதிலளித்தார்.
Mister Turnbull's predecessor, Tony Abbott.
நீங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது முன்னாள் பிரதமர் டொனி அபர்ட்டை விமர்சனத்துக்கு உட்படுத்தினீர்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களை காணாது போன்று டொனி அபர்ட் செயற்பட்டதாக கூறி விமர்சனம் செய்தீர்கள். ஆட்கடத்தலுக்கு உதவியை பெற்றுக் கொள்வதற்காக அதனை காணாது போன்று இருந்ததாக நீங்கள் கூறியிருந்தீர்கள். நீங்கள் இன்னும் அந்த நிலைப்பாட்டிலா இருக்கின்றீர்கள்?
Relationship improved since then, and how?
The Tony Abbott is known to me.
Tony அபர்ட்டை நான் நன்கு அறிவேன். நமக்கு மறைக்கப்பட்ட மனித உரிமை மீறல்கள் தொடர்பான பிரச்சினையே அது. அது குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றே கூறினேன். நாம் தற்போது மீண்டும் அதிகாரத்திற்கு வந்துள்ளோம்.
அதாவது உறவுகளுக்கு நீண்டகால பாதிப்பு இல்லை அல்லவா?
Damage to the relationship?
இல்லை, நான் இன்று இங்கு வந்துள்ளேன் அல்லவா?
We're old friends. We last time.
நாம் பழைய நண்பர்கள். நாம் இதற்கு முன்னர் சந்திக்கும் போது எதிர்க்கட்சியில் இருந்தோம். ஆஸ்திரேலியாவில் புகலிட கோரிக்கையாளர்கள் முகாமில் தங்கியுள்ள இளைஞர்களுக்கு மீண்டும் நாடு திரும்புமாறு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இதன்போது அழைப்பு விடுத்தார். இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவுக்கு சென்று சட்டத்தை மீறியவர்கள் மீண்டும் நாடு திரும்பும் போது வழக்கு தாக்கல் செய்வதில்லை என்றும் பிரதமர் இங்கு குறிப்பிட்டார்.
It's quite safe.
In Sri Lanka?
இலங்கையில் தற்போது பாதுகாப்பு நிலைமை சிறப்பாக இருக்கின்றது. காணாமல் போனவர்கள் தொடர்பில் நாம் அலுவலகம் ஒன்றை அமைத்து வருகின்றோம். அவர்களை பாதுகாப்பாக இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக இதனை செய்கின்றோம். நாட்டிலிருந்து வெளியேறும் அனைவரும் தமிழ் மக்கள் அல்ல. அனைத்து மக்களையும் இலங்கைக்கு அழைத்து வரும் எதிர்பார்ப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் உள்ளது.